அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது மகா பெரியவா சொன்னது யூடியூப் சேனல். 21.7.2024 ஆடி மாதத்தின் 5ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை பௌர்ணமி. அதிகாலை 2:49 வரைக்கும் பூராடம் நட்சத்திரம், பின்பு உத்திராடம். மாலை 4:51 வரைக்கும் பௌர்ணமி திதி, பின்பு பிரதமை திதி. இந்த நாள் அமிர்த யோக நாளாக இருக்கு. இந்த நாள்ல ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் நடைபெறுவதால் பேச்சில் மிக மிக கவனம் தேவை. இந்த நாளில் மேஷராசிக்கு லாபம், ரிஷபம் நலம், மிதுனம் கலிப்பு, கடகம் செலவு, சிம்மம் பரிசு, கன்னி அமைதி, துலாம் பகை, விருச்சிகம் கவலை, தனுசு அச்சம், மகரம் உதவி, கும்பம் ஆதரவு, மீனம் பயம். இந்த நாள்ல அதிர்ஷ்டத்தை பெறக்கூடிய ராசிகள் மேஷம், சிம்மம், அடுத்தது கும்பம். இந்த நாள்ல கவனமாக இருக்க வேண்டிய ராசிகள் மீனம், விருச்சகம், அதன் பின் கடகம். இந்த நாள்ல கூடுமான வரைக்கும் பிரயாணத்தை தவிர்த்திடுங்க. இந்த நாள்ல உங்கள் வீட்டில் குலதெய்வத்தை நினைத்து மனதார குலதெய்வத்திற்கு தீபமேற்றி வழிபாடு செய்யுங்க. குலதெய்வத்தின் அருளால் நீங்கள் நினைத்ததெல்லாம் நடக்கும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. வருகிற ஆடி அமாவாசை என்று ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினால் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஹரஹர சங்கர ஜெய் ஜெயசங்கர மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.